அவர்கிட்ட பேஸ்புக்கில் போய் எழுதுங்கப்பா. அவர்கிட்ட பேஸ்புக்கை முடக்கிற அளவுக்கு எழுதுங்க. அப்பதான் இவையெல்லாம் திருந்துவினம்.
ஃபேஸ்புக்கில் இப்ப நான் ஒரு கொமெண்ட் எழுதினான், அதை வந்து பார்க்க இல்லாத மாதிரி செய்திருக்கணும். இப்ப நான் ஒரு கொமெண்ட் போட்டேன், நான் வடிவா தெளிவா தான் எழுதினேன், நாகரிகமான முறையில.
ம்
அவருக்கு தமிழ் விளங்கும் முதல் யாராவது வாசிச்சாவது சொல்லுவினம் தானே, அப்படித்தான் எழுதி விட்டேன்னா நான் அதை திருப்பி என்னால அந்த கொமெண்டையை பார்க்க முடியாம இருக்கு, பிளாக் பண்ணிட்டு நம்மளோட.
ம் விட மாட்டாங்க, பார்க்க விட மாட்டாங்க, எழுத விட மாட்டாங்க.
இல்ல, அவற்றை இந்த ஃபேஸ்புக்கில் எழுத வேணும். ஊடகங்கள் வந்ததுன்னு சொன்னா அந்த ஊடகங்களை வெளியிடுங்கன்னு சொல்லி போட வேணும். ஊடகங்கள் வந்தா இங்க அந்த வீடியோக்களை காணேலி என்று எழுத.
இல்ல
இவங்க எல்லாம் மகா கல்லறன். இவங்க எல்லாம் கத்தியால குத்தி போட்டு குத்தி ரெண்டு போட்டு போய் கொண்டிருக்கிறார்கள்.
ஜோன்தான் இப்ப இதை அவர் கேட்க இல்லாத அவையிட்ட நாளை DCC மீட்டிங்ல.
இல்ல அண்ணா, இப்ப கேட்டு மண்ண இவங்க என்ன செய்ய போறாங்க?
கேட்டு
இப்ப பாராளுமன்றத்திலேயே என்ன படு பொய்ய சொல்றாங்க. இந்த விமல் ரத்நாயக்கா மற்ற இவங்கள் எல்லாம் இன்றைக்கு வழக்குகள் போய்கொண்டிருக்கு, அவ்வளவு கேவலமா பொய் சொல்றாங்க. அப்ப சந்திரசேகர் வந்தன்னு ஒரு அடியாள் இந்த என்பிபின்ற வந்து வெட்டு கொத்து தெரியும் தானே. இப்ப ஒரு சில முக்கியமான
ம் ம்
உண்மை உண்மை.
வியாபாரிகளுக்கோ இல்ல பிசினஸ் மேனுக்கோ கீழே 2-3 பேர் இருப்பாங்க. என்னன்னு சொன்னா இந்த அந்த பிரச்சனை ஏதும் பிரச்சனை போய் அடிச்சு உடைச்சு போட்டு வர மாதிரி அப்படி ஒரு ஆள் தான் இந்த சந்திரசேகர். உண்மையாவே வேற ஒரு மனித இனம் என்று சொல்றதுக்கே மனித இனம் வெக்கப்படணும் வேணும்னு சொன்னா ஒரு தமிழனுக்கு, அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து தான் பாதுகாப்பா வாழணும் என்ற ஒரு உணர்வாவது இருக்குமண்ணு. ஆனா இந்த என்பிபியில இருக்கிற
159 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அப்படி ஒரு குணம் இல்லை. நான் நினைக்கிறேன் ஏதாவது மருந்துகள் கொடுத்தாங்களா அல்லது அதான் இப்ப இந்த உப்புக்கு கூட அவங்க 7 கிராம் காணுமன்றதுக்கு காரணம் வந்து சூடு சுரணை ஒன்றும் வரக்கூடாதுன்னு தான் இப்படி செய்யறாங்களோ என்னன்னு தெரியல. ஏன்னா ஒரு கொஞ்சமா ஒரு கோபம் இருந்தானே. இப்ப
மலையக மக்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அல்லது தமிழ் மக்களுக்கு ஒரு பிரச்சனை வருது, 4 தமிழர்கள் இருக்கணும், அவ எவ்வளவு கெட்ட ஆக்களா இருக்கட்டும் கூடாத ஆக்களா இருக்கட்டும், இப்ப எங்களுக்கு என்ன, நாங்க எங்களோட குடும்பங்கள் எங்களோட சகோதரங்கள் அல்லது எங்களோட இனம், இப்ப நாங்க யூரோப்ல இருக்கிறோம், ஒரு ஆப்பிரிக்கன்காரனோ அல்லது ஒரு அரப்காரனோ எங்களோட தமிழன் ஒருத்தனை அடிச்சா நாங்கள் பார்த்து கொண்டு அப்படியே போவோமா? அதுல நின்று கேட்போம். அவர் யாருன்னு தெரியாட்டி கூட நாங்க கேட்போம். அது வந்து எங்களோட இனத்துக்கு பொதுவாக உருவான ஒரு குணம் என்ன. ஆனா இந்த சந்திரசேகர் என்றவர் அவங்களோட சேர்ந்து நின்று எங்களுக்கு அடிக்கிறாருன்னு சொன்னா அவர் ஒரு தமிழனோ அல்லது உண்மையாவே அது மனித இனத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு ஜென்மம், கரடி என்றோ அல்லது எருமை என்றோ கூப்பிடலாம். அப்படி ஒரு செயற்பாடு தானே வேண்டி இருக்கு. பிள்ளையா நீங்க விளங்கி கொள்ளக்கூடாது. சிலருடைய குணாதிசயங்களை வச்சுதான் சிலரை நாங்க நாய் என்றோம், எருமை என்றோம், குரங்கென்றோம் என்ற செயற்பாடுகள் அப்படி இருக்கு. அப்படி ஒரு ஆள் தான் இவர்.
இன்றைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் முந்தி மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்தில் இருந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் நளின் இதுக்கும் மற்றது என்ன மற்றவர் மஹிந்தானந்த அழுத்கமவுக்கும் 25 வருஷமும்
ம்.
25 வருஷம்.
20 வருஷமும் கடூழிய சிறை தண்டனை வழங்கி இருக்கிறோம்.
25 வருஷம்.
அது வரவேற்கத்தக்கது. இதே ஊழல் செய்கிற நீங்கள் நாளைக்கு 5 வருஷங்களையே நீங்களும் உள்ளுக்கு போக போறன்றதை மறக்க கூடாது. இதை மறந்தும் இருந்து விடக்கூடாது என்ற எங்களோட கருத்து. இவையும் நாளைக்கு இந்த என்பிபி அரசாங்கத்தில் இருக்கிற அமைச்சர்மார் எம்பிமார் எல்லாரும் 5 வருஷத்தால திருப்பி நீங்களும் உள்ளுக்கு போக வேண்டி வருமென்றதை கவனத்தில் கொண்டு செயற்படுங்க.
இல்ல, ஏனைய அரசாங்கங்கள்ல என்ன ஊழல் நிறைஞ்ச ஊழல்வாதிகள் இருந்தீங்கன்னா இந்த அரசாங்கத்துல முட்டாள்தனமான முட்டாள் அமைச்சர்மாரும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற என்னன்னு சொன்னால், ஒரு பாராளுமன்றங்கள்லையும் சரி ஒரு பொது வழிகள்லையும் சரி நடக்காத விஷயங்களை நடந்து கதைக்கிறேன்னு சொன்னால், ஒரு பாராளுமன்றங்களில் இவ்வாறான கருத்துக்களை எண்ணங்களை முன்வைக்கிற இந்த தேசிய அரசாங்கம் எதிர்காலத்துல எப்படி ஒரு நல்ல திட்டங்களோட இந்த சமூகத்துக்கு இந்த மாற்றங்களை உருவாக்குற சிந்தனையில முன்வைக்க போகுது?
விடுதலை நீங்க எப்படி சொல்றீங்க
பொய்யும் பிரட்டும் பித்தலாட்டமும் பொய்யான வார்த்தை பிரியோகங்களும் நடக்காத விஷயத்தை நடந்துன்னு சொல்றதுமான எண்ணங்களை வந்து வெளிப்படையாக இன்றைக்கு அதாவது நேரடியில போய் கொண்டிருக்கிற பாராளுமன்றத்திலேயே நீங்க கதைக்கிறீங்கள் என்றால், நீங்கள் ஏற்கனவே உங்கள் கட்சியூடாக தேசிய அரசாங்கத்தில கட்சியூடாக திட்டமிட்டு இதற்கென்றே உருவாக்கப்பட்டிருக்கிறீங்களா? ஒரு உண்மையிலேயே ஆரம்பங்கள்ல இந்த தேசிய அரசாங்கம் வரைக்க இத்தனை டாக்டர்மார், இத்தனை படிச்ச சமூகம், இத்தனை இத்தனை இருக்கணும், இது ஒரு இந்த அரசாங்கங்களுக்குள்ளேயே ஒரு சிரமமான ஒரு அரசாக மாற்றமடைஞ்சு இந்த இலங்கை என்ற ஒரு நாட்டை அபிவிருத்தி ரீதியாக பொருளாதார ரீதியாக பெரிய மாற்றத்தோட கொண்டு போயிடும் என்ற கனவு கண்டாக்கள் நாங்கள் முறாக்கள். ஆனால் இன்றைக்கு படிச்ச சமூகத்திலிருந்து வந்த மாதிரி எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நடந்து கொள்ற மாதிரி எங்களுக்கு கண்டா தெரியல. ஏன்?
அதை விட இன்னொரு விஷயத்தை நாங்கள் இதுல பதிவு செய்யணும் ரகுராமண்ண. என்னன்னு சொன்னா, இப்ப இன்றைக்கு இப்ப டாக்டர் இப்படி ஒரு பதிவை போட்டிருக்கார், நாளைக்கு யாழ்ப்பாண கூட்டத்துல மக்களுக்கு தெரிகிற வண்ணமா தான் அந்த கூட்டம் நடத்தப்படணும் என்றதையும், அப்படி இல்லாட்டி தான் வந்து அதுல இருந்து வெளியேற இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறார். இதுல வந்து எங்கட மற்ற தமிழ் அரசியல் கட்சிகள், அதாவது கயேந்திரகுமார் பொன்னம்பலமா இருக்கலாம் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனா இருக்கலாம், நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளணும். இந்த விஷயத்துல நீங்கள் அவரோட ஒத்து போகலைன்னு சொன்ன, இப்ப அர்ச்சுனா ராமநாதன் என்றவர் வந்து தனக்காக ஒரு போராட்டத்தை செய்யறதுக்கு இங்க உங்களை கூப்பிடல, தனக்கான ஒரு விஷயத்தை கதைக்கிறதுக்கு கூப்பிடல. இதுல வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை, நீங்கள் உண்மையாவே மக்கள் பிரதிநிதிகளா இருந்தா நாளைக்கு இந்த கூட்டமும் மக்களுக்கு மறைச்சுத்தான் இவர்கள் செய்ய போகினோம் என்று சொன்னா, நீங்கள் ஒற்றுமையா அவரோட சேர்ந்து பயணிக்கணும். எப்படி என்று சொன்னா, இன்றைக்கு வரைக்கும் தமிழ் மக்கள பிரச்சனை சம்பந்தமா நீங்கள் ஒரு பிரேரணையோ ஒரு விஷயத்தையோ கொண்டு வரைக்க எப்படி ஒத்துழைச்சாரோ அத மாதிரி இந்த சிங்கள இனவாத கட்சி இந்த அபிவிருத்தி குழு கூட்டங்கள்ல, பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள்ல முக்கியமான பல தீர்மானங்களை எடுக்குது. இப்ப இந்த நேரங்கள்ல இது மக்களுக்கு மறைச்சு செய்யறதுக்கு நீங்களும் அவையோட இசைஞ்சு போக விரும்புறீங்கன்னு சொன்னா நீங்கள் கடந்த காலங்கள்ல செய்த மாதிரி திரும்பவும் பெட்டி வாங்குறதுக்கு விருப்பப்படுறீர்கள் என்றதுதான் அதோட அர்த்தம். ஒரு விஷயத்தை தெளிவா விளங்கி கொள்ளணும். கடந்த காலங்கள்ல நீங்க களவெடுத்தது, புட்சிட்டி கட்டினது, வீடு கட்டினது எல்லாம் கடந்து போகட்டும், அது முடிஞ்சதாவே இருக்கட்டும். இன்றைக்கு அர்ச்சுனா ராமநாதன் என்ற ஒரு ஆள் உங்களோட சேர்ந்து பயணிக்கிறதுக்கும் மக்கள விஷயங்கள்ல உங்களோட சேர்ந்து உங்களுக்கு உதவி செய்யறதுக்கும் அவர் தயாரா இருக்கிறார் என்றதுல மாற்று கருத்து இல்லை. நீங்க சில ஊடகங்களையும் இப்ப வெளியிட தொடங்கியிருக்கீங்க, விரும்பியோ விரும்பாமலோ கட்டாயத்தின் பேரிலோ உங்களோட வாய்கள் திறக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த அபிவிருத்தி குழு கூட்டங்கள்ல தான் புத்த விகாரை கட்டுறதா இருந்தாலும் சரி, அல்லது விகாரைக்கு அடிக்கல் நாட்டுறதா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பார் உள்ள வரப்போதா இருந்தாலும் சரி, அதை இல்லாம ஆக்குறதுன்றாலும் இங்குதான் தீர்மானம் எடுக்கப்படணும். இன்றைக்கு நீங்கள் இப்படியான விஷயங்களுக்கு இந்த அரசாங்கத்தோட ஒத்து போய் இப்ப டாக்டர் எடுக்கிற முடிவுகளுக்கு நீங்கள் இணங்காம நீங்கள் அதுக்குள்ள போய் குந்தி இருப்பீங்களா இருந்தா நீங்கள் மறுபடியும் பெட்டி வாங்குறதுக்கு ஒரு டீல் அடிக்கிறதுக்கும் அங்க உள்ள போய் இருக்கிறீங்கன்றதான் அர்த்தம். இதை வந்து மக்களும் புரிஞ்சு கொள்ளணும். இன்றைக்கு இவையெல்லாம் சேர்ந்து இன்றைக்கு ஒரு வெற்றியை இந்த காணி சம்பந்தமான விஷயத்துல இவ வெற்றி பெற்றிருக்கணும்டா. கடந்த காலங்கள்ல இப்படி ஒரு விஷயத்தை இவ போராடி பெற்றுக்கொள்ளல, எங்கேயுமே அதை கொண்டு வரையில, அது தோல்வியா தான் முடிஞ்சுக்க. ஏண்டா ஒன்று ஒரு பக்கம் இழுக்கும். இன்றைக்கு அது வெற்றி பெற்றிருக்கு. அதை டாக்டர் கூட தான் தான் அதை போராடி வெற்றி பெற்றேன் எங்கேயுமே சொல்லல. உங்களுக்கு தான் அந்த மரியாதையையும் மதிப்பையும் மக்கள் மத்தியில உண்டு பண்ணி இருக்கிறார், கொடுத்திருக்கிறார். ஆனா இந்த விஷயத்துல நீங்கள் நாளைக்கு இனி வருகிற கூட்டங்கள்ல இப்படியான விஷயங்கள்ல நீங்கள் அரசாங்கத்தோட ஒத்து போய் என்னடா இது பிரச்சனை இல்லை, மக்களுக்கு தெரியாட்டியும் பிரச்சனை இல்லைன்ற ஒரு முடிவுக்கு நீங்க வந்து அங்க போய் குந்தி இருப்பீங்களா இருந்தா நீங்கள் இந்த அரசாங்கத்தோட இணைஞ்சு செயற்பட விரும்புறீங்கள். இதுக்குள்ள அவை செய்யற ஊழல் எல்லாத்துக்கும் நீங்க சம்மதிக்கிறீங்கள். மக்கள் இந்த கூட்டங்களை பார்க்க கூடாதுன்னு நீங்க விரும்புறீங்கன்றதான் அர்த்தம். இதுல இருக்கிறார்களும் அதை ஏற்றுக்கொள்கிறோம். வேணும்னு சொன்னா உண்மையிலேயே நீங்கள் அர்ச்சுனா ராமநாதன் என்றவர் அங்க தான் கதைக்கிற கதை மக்கள் அறிஞ்சு கொள்ளணும்ன்றதை விட இந்த அரசாங்கம் மக்களுக்காக என்னத்தை செய்ய வருது, எப்படியான ஏமாத்து வேலைகளை செய்யுதுன்றதுல அதை மக்களுக்கு தோலுரிச்சு காட்டுறதுல அவர் குறியா இருக்கிறார். அதே விஷயத்தை நீங்க செய்யுங்க. மக்களுக்காக அந்த கூட்டங்களை மக்கள் பார்க்கணும். இது மக்களுக்கான கூட்டங்கள், மக்களுக்கான முடிவுகள் எடுக்கிறது, இதை மக்கள் அறிஞ்சு கொள்ளணும்ன்றதுல நீங்கள் தெளிவா இருங்கோ. ஒரு ரெண்டு மூன்று கூட்டங்களுக்கு எங்கட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதை பின்வாங்கியோ அதுக்கு சமூகம் அளிக்காமையோ இவன் இந்த விஷயங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சா இந்த அரசாங்கம் பதில் சொல்லி ஆகணும். ஒரு அர்ச்சுனாவை போராட விட்டுட்டு நீங்க போய் பொன்னாட போத்துறதுல எந்த பிரயோசனமும் இல்லை. கடந்த காலங்கள்ல டாக்டர் அடிச்ச ஒவ்வொரு அடியும் தான் இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு வெற்றிகளுக்கும் காரணம். அப்ப அதை விளங்கி கொள்ளணும், எங்கட மக்களும் விளங்கி கொள்ளணும். இவியல் இதுல பின்னின்று திரும்பவும் இந்த கூட்டங்கள்ல போய் குந்தி இருப்பினமா இருந்தா இவன் மறுபடியும் திரும்ப ஒரு பார் போமிட்டோ அல்லது ஏதோ ஒன்றை எடுக்கிறதுக்கு விரும்பினமென்றதான் அர்த்தம்.
இப்ப நடக்கிற விஷயங்களை வச்சு நீங்க கடந்த காலங்கள்ல செய்த எல்லா விஷயத்தையும் மக்கள் மறக்கல. ஆனா இனி ஒரு நல்ல கட்டத்தோட நல்ல பார்வையோட ஓடுவீங்களன்றதான் மக்களோட கருத்தா இப்போதைக்கு இருக்கு. அதை உண்டு பண்ணினதும் டாக்டர் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்ப இதுல மக்களும் தெளிவா இருக்கணும், இந்த அரசியல்வாதிகளும் தெளிவா இருக்கணும்.
சுதந்திர நீட்
வணக்கம் சேது.
கதைங்க கதைங்க மற்ற கதைங்க.
ஓகே
என்னண்டா சுரேசன், இதுல ஒரு சின்ன விஷயம் ஒன்று இருக்கு. என்னண்டா, இந்த மீடியாக்கள் இருக்கணும் தானே, அதே இன்றைக்கு மகா தப்பு பண்ணிட்டாங்க. என்னண்டா, ஒன்று வந்து இதை விடையிலேண்டாக்கு முதல் எதிர்ப்பா பதிவு செய்திருக்கணும், அதை கட்டாயம் எல்லாரும். ரெண்டாவது, பேட்டி கண்ட மற்ற எம்பிமார்கிட்ட கேட்டிருக்கணும், அடுத்த மீட்டிங்ல உங்களோட முடிவுகள் என்ன மாதிரியான முடிவுகளை நீங்க செய்ய போறீங்கள் என்றதை கேட்டிருக்கணும் கேள்வியை. ஒரு அரசியல் சிறப்பா போகணும்னா மீடியா அந்த பங்களிப்பு கட்டாயம் இருக்கணும், இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டம். கடைசியா டாக்டர் அர்ஜுனா கதைச்ச அளவு மாத்திரம்தான் இருக்குமே ஒழிய வேற எந்த முடிவுகளுக்கும் போறதுக்கு கஷ்டமா இருக்கும். என்ன ஒரு எவிடன்ஸும் வேணும். என்ன கட்டாயம் ஒரு பார்லிமெண்ட்லயே அல்ல இன்னொரு இடத்துல கதை கேட்கல, இப்ப விட்ட வேண்ட கதை மாதிரி தான் இருக்கும். என்ன கலந்து கொண்ட வேண்ட இப்ப போட்டு வைக்கணுமே இல்லை பேப்பர்ல அல்லது வாட்ஸ்அப்லயே நம்ம மீடியாவில போட்டு வைக்கணுமெண்டா அது வந்து உண்மையான தப்பானன்றதை ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு எவிடன்ஸ் வேணும் என்ன கட்டாயம்.
மிஷா அந்த எவிடன்ஸ் தேவையில்லைண்டா வரக்கூடாண்டாக்கா தான் அவங்க வேற உள்ளுக்கு மீடியாக்கள் அழைச்சு.
ஓ அப்ப இதுல பாருங்க, அண்ட வரைக்கும் 10 மீடியாவோ 15 மீடியா போய் எடுத்து கொண்டு வந்தது. அவை எந்த வித தகவலும் இதுல எதிர்ப்பா பதிவு செய்யவே இல்லை. இப்ப பதிவு செய்திருந்தா தான் அது உண்மைத்தன்மையா உண்மைத்தன்மை இல்லையான்றதை வெளி உலகத்துக்கு தெரியும். என்ன இப்ப இதுல மீடியாக்கள் இப்ப இன்றைக்கு உதாரணமா இன்றைக்கு கஜேந்திரன்ட்ட அவர்கிட்ட கேட்டிருந்தா, நீங்க அடுத்த மீட்டிங்குக்கு என்ன செய்ய போறீங்க, இல்லை உங்களோட கருத்து என்னவா இருக்குன்னு அவர் சொல்லியிருப்பார். என்ன இப்ப அடுத்த மூமெண்ட்டுக்கு அது இருக்கு. இப்ப செய்ய முற்படுறத கூட அதை செய்யாம விடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு இல்ல. அது பிரச்சனையா வரப்போட அடுத்த மீடியா மீட்டிங்குக்கு மீடியா லோட் பண்ணிடுவோம் என்ன.
உண்மை. மற்றது இப்போ ரிப்போர்ட்டர்ஸுக்கும் அவர் பேட்டி கொடுத்த மாதிரியும் இல்லையே.
ஆனா என்னண்டா இன்னொரு விஷயம் டாக்டர் சொல்லியிருந்தாருன்னா, இவர் ஒரு நியமன எம்பியா இருந்தோண்டு இப்படியான ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டு தடை செய்ய இயலாது, இவருக்கு அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லி.
ம்.
இவர் நியமன எம்பியா வந்தபடியா இவர் வந்து இருக்கிறத வச்சு சமாளிக்கலாம், இவரை ஒன்றும் ப்ரொடெக்ட் பண்ண இயலாதுன்னு சொல்லி.
அதை விட என்ன, இந்த பதவியில இருக்கிறதுக்கே அவர் தகுதி இல்லை. அந்த அறிக்கையின்படி பார்க்க இவர் வந்து தன்னை நிதி சம்பந்தமான விஷயங்களை விளங்கப்படுத்திட்டு போகலாம் ஒழிய அபிவிருத்தி குழு கூட்ட
மட்டும்தான்.
தேசிய பட்டியல்.
தலைவரா கூட இருக்கல அது இவர்.
ம்.
மற்ற அவருக்கு அடிப்படையிலேயே தகுதி இல்லை தானே. இப்ப ஒரு தமிழ் தெரியாது, கணக்கு வழக்கு தெரியாது, ஒரு தமிழ்ல ஜட்டிக்கும் ஜட்டிக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு ஆள். அதை விட நிறைய வார்த்தை பிரிவங்கள் புள்ளையாவே கதைச்சு கொண்டிருக்கிறார். தமிழை கொள்ளுற ஒரு ஆள், தமிழ் மொழியை கொள்ளுற ஒரு ஆள், தமிழர்களுக்கு வந்து அமைச்சர்ன்னு சொல்லிக்கொண்டு ஒரு இப்படி பேக்காடி கொண்டு அடிப்படையிலே அவர் தகுதி இல்லாத ஆள். ஆனா அரசியல் சட்டத்தின்படி பார்த்தாலும் அவர் இந்த பதவி வகிக்கிறதுக்கே தகுதி இல்லை அவர்.
கீழே எழுதுற ஆட்கள் தயவு செய்து மேலே வாங்கோ. மேலே வந்தால் தான் பதில் சொல்லுவோம். கீழே எழுதுற உங்களுக்கு எங்களால பதில் தர முடியாது. நீங்க விரும்பினால் மேலே வாங்கோ, கேள்வியை கேளுங்க.
இல்ல இந்த பாருங்க, இந்த பால்குடம் வந்து நீங்கள் உங்களுக்கு மரியாதை எத்தனை பேரும் சொல்லியாச்சு. ஆனா இனிமேல் தண்ணி வேண்டும்னா ஆளை பிளாக் பண்ணப்படும். சரியா? சரி, சொல்லியாச்சு. உங்களோட விருப்பம்.
எவராவது உங்கள்ட்ட கேள்வி கேட்க விருப்பமா இருந்தால் மேலே வாங்கோ, கேளுங்க.
வேணுமெண்டா மேல வந்து கதையுங்க. யா, ஒரு தடவை தனிநபர் தாக்குதல் இங்கே தேவையில்லை.
விருப்பம் இல்லைன்னா கீழே இருந்து நல்ல கருத்துக்களை கேளுங்க, அவ்வளவுதான்.
உங்களுக்கு எதுவும் என்ன பொதுவாக கதைக்கிறேன்டா எழுதுங்க, அது பிரச்சனை இல்லை.